72,000 நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
தமிழகத்துல 40க்கு 40.
தமிழகம் மோடிக்கு எதிரான மனநிலையை வெளிப்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டிலே மோடிக்கு எதிரான அலை வீசுகிறது. இந்த அலையினுடைய மிகப்பெரிய தாக்கம் தான் இந்த 40க்கு 40.
சென்ற முறை காட்டிலும் இந்த தடவை வந்து கொஞ்சம் இழுபறியாகவே வந்து வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஒவ்வொரு தேர்தலும் விதவிதமாக நடக்கும். கடைசியில வெற்றிங்கிறத முக்கியம். யாரு வெற்றி பெறாரோ அவங்களுக்கு தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அழைப்பு மொழிய இழுபறியையோ அல்லது இரண்டாவது வந்த இடத்தையோ பற்றி பேசுவது கிடையாது. இது நாடாளுமன்ற தேர்தலுடைய முறை. இந்த தேர்தலில் விருதுநகர் மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். விருதுநகர் தொகுதி மக்களுடைய ஆதரவும் இந்தியா கூட்டணியுடைய சகோதரர்களுடைய ஆதரவும் மிகப்பெரிய வெற்றியாக இந்த முறை இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது.
தமிழகத்துல பாஜகவோட ஓட்டு சதவீதம் அதிகமான மாதிரி இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள் மதுரையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம் வந்து பாஜக தான் பிடிச்சிருக்காங்க.
அதிமுக ஒரு வலுவான எதிர்கட்சியாக தன்னுடைய பணியை செய்யாமல் இருக்கிறது என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதனுடைய விளைவாக அதிமுகவுடைய வாக்குகள் பாஜகவிற்கு செல்கின்றன. இது மிகவும் ஆபத்தானது. ஒவ்வொரு எம்ஜிஆருடைய தொண்டனும் ஒவ்வொரு ஜெயலலிதா அம்மையாருடைய தொண்டனும் பதற வேண்டிய விஷயம். இது மிகப்பெரிய ஆபத்தான விஷயமாக முடிய போகிறது அதிமுக.
இந்தியா கூட்டணியோட அடுத்த கட்ட நகர்வு என்ன?
இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் இன்று மாலை 6 மணி சந்திக்கிறார்கள். முதல் கூட்டத்திலே இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்வது என்பது முடிவெடுப்பார்கள்.
ராமர் கோயில் கட்டப்பட்ட அயோத்தியிலேயே வந்து பாஜக வந்து தோல்வியை சந்திச்சிருக்கு. இது எப்படி?
உண்மையான ராமர் பக்தி என்பது வேறு, ராமரை வியாபாரமாக ஆக்குவது என்பது வேறு. இரண்டுக்கும் ராமரே பதில் சொல்லியிருக்கிறார் மோடி.